நான் எவ்வளோ பெரிய ஆள், நான் என்ன படிச்சிருக்கேன், நான் என்ன வேலை பார்க்குறேன், என்னோடய சொத்து மதிப்பு என்ன, என்னோடய பலம் என்னன்னு தெரியுமா? இப்படிலாம் யார் வேணால் மற்றவங்ககிட்ட திமிரா பேசலாம். ஆனால் இந்த ஆடி தபசு திருநாளில் ஒவ்வொரு நாளும் சங்கரன்கோயில் ரத வீதியில் நீ விதவிதமான அலங்காரத்தோட பல வாகனங்களில் வரும்போது எதிர்த்தாப்பில் வர்றவங்க யாராக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, உன்னை பார்த்த மாத்திரத்திலேயே ஓடி வந்து, மா கோமதி, எல்லாம் நீ போட்ட பிச்சைம்மா, உன் அருள் மட்டும் இல்லைன்னா நான் காலனாக்கு பிரோசனப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி உன்னை தலை குனிஞ்சு கும்பிடுவாங்க. எழுத படிக்க தெரியாதவங்க கூட கோமதி கோமதின்னு உன் புகழை பாடுவாங்க. நான் நான் சொல்லிட்டு தெரிஞ்சவெல்லாம் உன்னை பார்த்த மாத்திரத்தில் உன்னை விட்டால் எனக்கு வேற நாதி இல்லைன்னு முழுமையாக சரணாகதி அடைஞ்சிருவாங்க. அணியாரும் விழா நாளில் அலங்காரம் பல கொண்டு மணிவீதி முழக்கோடு வருநின்னை கண்டக்கால் பணியாத தலைபணியும் பாடாத வாய்பாடும் தணியாத சிந்தையுந்தான் தணிந்தொடுங்கும் கோமதி. திருவாவடுதுறை ஆதீன வித்வான் சித்தாந்த பண்டித பூஷணம் சிவஸ்ரீ ஈஸ்வரமூர்த்தி பிள்ளை அவர்கள் செய்த கோமதி சதரத்ன மாலை.